இந்த வாரமும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ரெசிபி உங்களுக்காக நான் எடுத்து வந்திருக்கேன். என்ன ரெசிபின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அதை நானே சொல்லுவேனே, இப்படியெல்லாம் இன்ட்ரோ கொடுக்க கூடாது.
ம்
தமிழ் தொலைக்காட்சிகளில் முதன்முறையாக குக்கிங்கில் கூட்டு குழம்பு என்று வைத்துக் கொண்டிருந்த நமது செஃப் சரவணன் அவர்கள் இன்று பன் burger, பிரெட் burger என்று அசத்த போகிறார்.
சொதப்பிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்றது? வீட்டுக்கு போவோம்.
எப்படி
இது இன்ட்ரோ கொடுக்காமலே இருந்துக்கலாமா? வைமா அது அப்படி.
நம்ம என்ன பிரெட் ஆம்லெட் செய்ய போறோமா இல்ல வேற என்ன செய்ய போறோம் சொல்லுங்க.
சரி, மதியம் மீல்ஸை தாண்டி எல்லாருக்கும் என்ன மிஸ் பிடிச்ச டிஷ்னா என்ன டிஷ்?
மதியம் மீல்ஸை தாண்டி biryani.
அதை தான் நம்ம பண்ண போறோம்.
என்ன பிரெட் பிரியாணியா? செஃப் ஏதாவது கண்டுபிடிக்கிறேன்னு என்ன கொலை பண்ணிடாதீங்க.
biryani burger, biryani sandwich கேள்விப்பட்டுக்கிறியா? அதான் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த டிஷ்ஷுக்கு ஒரு மயனேஸ் நம்ம நிறைய வாட்டி பார்த்துருப்போம், அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். ஆனால் இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. சீஸ் இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். சீஸ் மயனேஸ் மாதிரி பண்ண போகிறோம். ஓகேங்களா? குயிக் அண்ட் ஈஸியாக அது எப்படி பண்ணுறதுன்ற காட்டுறேன். நான் வெறும் எக் யோக் மட்டும் தான் எடுக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் சுட வைங்க பார்ப்போம்.
ஓகே,
கொஞ்சமாக ஒரு ரெண்டு ட்ராப் இருந்தால் போதும்.
ரெண்டு ட்ராப். செஃப் இது ஓகே?
ஆ, சுட வைங்க போதும்.
ம்.
ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மஞ்சக்கருவை இந்த மிக்சியில் ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ கொஞ்சமாக லெமன் இதில் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக சால்ட்,
ம்.
கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்க்குறோம். ஏன்னா அந்த எக் யோக்கை குக் பண்ணணும், அதுக்காக. ஓகேவா?
ஓகே.
நிறைய சேர்க்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
ஜஸ்ட் யோக் குக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலில் ஆட் பண்ண ஆட் பண்ண அது நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு ப்ராப்பரான மயனேஸாக ரெடி ஆகிடும்.
ம்.
கொஞ்சமாக ஆயில் இதில் ஆட் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ ஓரளவுக்கு பிளெண்ட் ஆகிடுச்சு இல்லையா? இதில் நம்ம இப்போ சீஸை ஆட் பண்ண போகிறோம்.
எஸ். சீஸ் ஆட் பண்ணி மறுபடியும் கிரைண்ட் பண்ண போறோம். கரெக்டா?
பா, உலக அதிசயமா.
நானே சிந்திச்சேன். ரெண்டு ஷோல நான் எவ்வளவு சூப்பரா நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னன்னே கத்துக்கிட்டேன். இதுல இருந்து என்ன தெரியுது செஃப்?
கதை இப்படி போகுதா?
அடுத்த ஷோக்கு நீ வரமாட்டேன்னு தெரியுது.
இல்ல, நான் ஒரு குயிக் அப்சர்வர்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
சீஸ் மைனஸ் சாப்பிட்டுக்கிறீங்களா?
சாப்பிட்டிருக்கேன்.
எங்க?
கடையில தான் விற்பாங்களே, ரோட் சைடு.
அதை நீ சாப்பிடு, நான் ஏன் சாப்பிடணும்?
Super mayonnaise ready. But அது இப்போ ஸ்பெஷலான டிஷ் கிடையாது, வேற தான் மெயின் டிஷ்.
வேற என்ன தெரியுது?
நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான்.
அப்படி இல்லை, நம்ம புதுசு புதுசாக கிரியேட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இங்கே போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன்.
ம்.
ஓகேவா? இதை மிக்சியில் போட்டு ஒரு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் பர்கருக்கு. அதுக்கடுத்து சாண்ட்விச்சுக்கு பண்ணுறதை இன்னொன்று காட்டுறேன். ஓகேவா?
Burger sandwich. ம்.
யாரா அவன் கரடிக்கு டீ ஷர்ட் போட்ட மாதிரி?
இதில் நீங்கள் எது போட்டு அரைச்சாலுமே சரி, போன் இல்லாமல் இருக்கிறத ஒரு வாட்டி என்ஷூர் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் போட போகிறோம். அதில்
கொஞ்சமா சால்ட், மிளகாய் தூள். இப்போ அவங்க ரெண்டு பேர் பேர் எனக்கு தெரியாதே.
கரம் மசாலா,
கரம் மசாலா,
biryani மசாலா,
biryani மசாலா. ஆமா, இப்போ biryani பர்கர்ல biryani மசாலா. இதை எல்லாத்தையும் ஒண்ணா சேர்த்து கலக்கவும்.
கொஞ்சமாக எண்ணெய். ம் ரெடி ஆயிடுச்சா?
ம்.
இதை ரெடி ஆனதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம்.
ஓகே.
ஸோ இப்போ மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எல்லாத்தையும் எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றி ஜாரை மட்டும் க்ளீன் பண்ணிடணும், மறந்துடாதீங்க. அந்த கட்டிங் போர்டு கொடுத்துருங்க.
ம். செஃப், நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்? மயோனீஸ் பண்ணிட்டோம், அப்புறம் இந்த சிக்கன் அரைச்சிட்டோம். நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் வந்து biryani மசாலாவுக்காக வெங்காயம் தக்காளியை ரெடி பண்ணிக்க போகிறோம். ஓகே, நீங்கள் என்ன பண்ணுங்க, பேசிக்கிட்டு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, இது ரெண்டுத்தையும் அழகாக உருவி தருவீங்களா?
ஆ
ஓகே, நாங்கள் பவுல்
ஓகே, ரெண்டுத்தையும் ஒரே டைம்ல மிக்ஸ் பண்ணிட்டா?
எப்படி பண்ணாலும் ஓகே தாங்க.
ம்.
தாரா, நல்ல பாட்டு பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம்.
எங்க ஒரு நல்ல பாட்டு பாடுங்க.
வண்டியில வண்ண மயில் நீயும் போனா சக்கரமாய மனசு சுத்துதடி, மந்தாரமல் மாறி கொழுந்து செண்பகமே, முன்ன முடியா பூவில் முடிஞ்சதே நடியோ, தங்க முகம் பார்க்க அந்த சூரியனும் வரலாம், சங்கு கழுத்துக்கே அந்த சந்திரனை தரலாம், குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல, அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல. செஃப்,
பயங்கரமா பாடுறீங்களே, யார்கிட்ட கத்துக்கிட்டீங்க?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அது என்னமோ சொல்வாங்களே, கேள்வி நாணம், சி ஞானம்.
குக்கிங் ஆரம்பிக்கலாமா?
எஸ்.
அதில் நீங்கள் இன்னும் மின்ட் மட்டும் நிறைய சேர்த்துக்கோங்க. ஓகேவா? எங்கே லைட்டர் அங்கேருந்து கொடுங்க.
ம், இந்தாங்க லைட்டர்.
ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு biryani பேஸ் மசாலா ஒன்று ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நான் இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேன். ஸோ பிரியாணிக்கு நம்ம என்ன பண்ணுவோமோ அதே ப்ரொசீஜர்லாம், ஆனால் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கக்கூடாது. ஏன் சேர்க்கக்கூடாதுன்னா, அது நீங்கள் sandwich இல் சாப்பிட பார்த்து ஒரு ஆஃப் டேஸ்ட் கொடுக்கும். நான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண பார்த்து ஒரு க்யூரியாசிட்டியில் அப்படி ட்ரை பண்ணேன். பட் ஆனால் அது கொஞ்சம் புட் ஆஃபாக இருந்தது. அதனால ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்க்காதீங்க. அது வந்து மீதி ப்ராசஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் சேம் தான். நீங்கள் அப்படியே க்ளோஸாக வாட்ச் பண்ணவே உங்களுக்கு தெரியும்.
செஃப், இது போதுமா?
ம் that should be enough.
Done. என்னால ஒரு பிரயோஜனமான விஷயம். Take it. இப்ப அது டேஸ்ட் எப்படி வருதுன்னு பாருங்க, என் தங்க கைகள் பட்டதால்.
உனக்கு வெக்கமே இல்லையாடா?
Sorry chef.
நீங்கள் அடிக்கடி இப்படி பேசுறது மட்டும் இன்னொன்று.
அது மட்டும் குறைச்சிக்கலாம். பட் நான் ஷோ கொண்டு போகணும்ல.
சரி ஓகே, நல்ல பாட்டு பாடினதுனால உங்களை மன்னிச்சு விட்டுட்டேன் போங்க. burger sandwich செய்ய பார்த்து அது நம்மளுக்கு ஒரு ஆஃப் டேஸ்ட்டை கொடுக்கும். ஆஃப் டேஸ்ட் என்னன்னா, நீங்கள் சாப்பிட்டே இருக்கப்ப டக்குன்னு ஒரு கிராம்பு கடவா பல்ல மாட்டினா எப்படி இருக்கும், ஐயோ ச்சே இவன் வந்து மாட்டிக்கிட்டானேன்ற ஒரு ஃபீல் வரும்ல. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்கள்லாம் தனியாக ஒதுக்கிட்டு மீதி பேரை மட்டும் போட்டு அப்படி.
செஃப் நீங்க சொல்லும்போது எனக்கு தெரியுது. எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. பட் இந்த டிஷ்ல இல்ல, வேற ஒரு biryani டிஷ்ல.
ம்
biryani நல்லா சாப்பிட்டாலே நல்லா தானே இருக்கும். பட் எதுக்காக வந்து அதுல ஏலக்காய்லாம் போட்டு நடுவுல ஒருத்தன் கௌஷிக் மாதிரி வந்து என்னை கடுப்பேத்துறான்?
ம் சி அந்த அந்த whole garam masala gives a flavour to the oil. அதுல இருந்து ரைஸுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் போகும். இதை நீங்கள் பவுடர் பண்ணி வைக்கிறதுக்கு பேர் தான் கரம் மசாலா. பட் இருந்தாலுமே அந்த ஹோல் ஸ்பைஸுக்கான ஒரு சின்ன எலிவேட்டட் ஃப்ளேவர் அந்த ரைஸ் இருக்கும், அதுக்காக தான்.
ஓகே.
ஆனால் இப்போ ஒரு லேட்டஸ்ட் டெக்னிக் என்ன நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னா, அந்த மாதிரி ஹோல் கரம் மசாலாவை போட்டுட்டு அடுத்த குக்கிங் ஆரம்பிக்கிறது அந்த ஃப்ளேவரில் இறங்குனதுக்கப்புறம் ஒரு ஜல்லி கரண்டில் அதை எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். இப்போ தான் நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இந்த பேன் அங்கே வச்சு ஆன் பண்ணுங்க பார்ப்போம்.
ம். ஓகே.
பத்திரமா அந்த பேனை பார்த்துக்கணும். ஓகே,
ம்.
ஹீட் ஆயிடுச்சா?
இல்ல.
பேனுக்கெல்லாம் ஹாய் சொல்லுங்கிறீங்க, ஹீட் ஆச்சான்னு கேட்டால். இப்போ இந்த சிக்கனை கிரில் பண்ணுறோம்.
ஓகே.
இது எதுக்கு தெரியுமா? sandwich உக்கு. சொல்லுங்கள்.
sandwich உக்கு.
ம்
இது இன்னும் எவ்வளவு நேரம் chef?
ஆ very good. ஆ colour turn ஆகிடுச்சா?
ம்.
இப்போ என்ன பண்ணணும், ஜென்டிலாக நான் அப்படி எடுத்து திருப்பி போடணும்.
ம்.
ஓகே,
ஓகே.
இப்போ நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு இல்லையா?
ம்.
இப்போ புதினா
நான் நான் இது பண்ண புதினாவை ஆட் பண்றோம்.
புதினா மல்லி ஆட் பண்ணுறோம். ஓகே, இப்போதைக்கு நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா சில்லி பவுடர், கொஞ்சமாக garam masala, last but not the least biryani powder.
Masala,
ஓகேவா?
Biryani powder. Okay.
இதில் மட்டும் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம coriander பவுடரை Add பண்ணிக்கிறோம்.
ம். Coriander powder.
ஓகே, இதான் பிரியாணியோட மசாலா. இதுதான் நம்மளுடைய burger அண்ட் sandwich எல்லாத்துக்குமே டேஸ்ட் கொடுக்க போகுது. ஓகேவா?
ஓகே.
இப்போ என்ன பண்ணணும், இது ஒரு சைடு குக் பண்ணிட்டோம் இல்லையா?
ம்.
இப்போ நான் இதை பார்த்துக்கிறேன். அழகாக கலர் அடிச்சு பாருங்க.
சூப்பர்.
தண்ணி எடுங்க, ஊற்றுங்க.
போதும் போதும். ஆ இப்போ இவங்க இங்கேருந்து குக் ஆகட்டும். இந்த சிக்கன் குக் ஆகிடும் ஸ்லோ ஃப்ளேமில்.
ம்.
இந்த மசாலா இங்கே குக் ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ரெட்டெல்லாம் டோஸ்ட் பண்ண போகிறோம், எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ண போகிறோம். சரி, இப்போ வந்து நம்ம இந்த biryani மசாலா கொஞ்சம் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு இதில் போடுறோம்.
ஓகே.
இப்போ இதை நம்ம சிக்கனோட மிக்ஸ் பண்ண போகிறோம். மின்ஸுன்றது என்னன்னா, ஒரு சிக்கன் மட்டன் எதுவாக இருந்தாலும் அதை கைமா பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு இங்கிலீஷில் சொல்கிற வேர்டு தான் மின்ஸ்.
ம்.
புரியுதுங்களா?
ஓகே.
பர்கரை கிரில் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ சிக்கன் வந்துருச்சான்னு நம்ம பார்க்கணும். Okay,
Okay. Ah chef, one side தான் குக் ஆயிருக்கு. இன்னொரு சைடு நான் திருப்பி போடட்டா?
ஸ்டீம் பண்ணோம்ல, அதில் எல்லாமே தான் குக் ஆகிருக்கும். ஓகேவா? இது அதனால தான் இந்த சைடு அதிகமாக குக் பண்ணிட்டு திருப்பிட்டு தண்ணி ஊற்றணும். புரியுதா? Cooking is an science, need to have some common sense.
English எல்லாம் பேசாத.
ஸோ அடுத்து பிரெட்.
இதுலேருந்து என்ன தெரியுது?
பன்னையும் பிரெட்டையும் வேக வைக்கிறோம்னு தெரியுது.
தோசை திருப்பி வேணும்னு தெரியுது. அடுத்து திருப்ப தோசை திருப்பி அங்கே அடுத்து இப்போ எடுத்து வெந்துருச்சா இல்லையான்னு கேட்டிங்களா, ஒரு செக் பண்ணிட்டு வேகெல்லாம் திருப்பி போட்டுடலாம். ஓகே,
ஓகே.
வெந்துச்சா
எனக்கு எப்படி தெரியும்?
பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குன்ட்டு.
சூப்பரா வெந்திருக்கு.
இப்போ வெந்துருச்சா வெந்துருச்சா திருப்பி போட்டால் வேகாது, முன்னாடி வச்சா வேகாது, பின்னாடி போட்டால் வேகாதுன்னு உங்ககிட்ட ஒரே அக்கப்போராகுது. What is this? ஃபுல்லாக எப்படி ஜூஸியாக வந்திருக்கு பாருங்க. இங்கே வாங்க, ஜூஸின்னா அதுக்கு முன்னே கேட்பீங்க. இப்படி அமுக்குனா எப்படி ஜூஸியாக இருக்கு பாருங்க, தெரியுதா இல்லையா?
ஆ.
இதுதான் ஜூஸி சிக்கன்.
ஓகே செஃப், வெந்துருச்சு செஃப்.
ஆ ஸோ இது வந்து sandwich க்கு கட் பண்ண சிக்கன். இதை அழகாக நம்ம அப்படி மின்ஸ் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சது. ஓகே, இதோட இதை ஆஃப் பண்ணிடணும். இந்த ஹீட்லேயே அது வந்துடும். எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். இவங்க பாஷையில் சொல்லணும்னா ஆஃப் பாயில், நம்ம பாஷையில் சொல்லணும்னா சன்னி சைடப். நடுவில் இருக்க கரு சூரியன் மாதிரி, அதில் இருக்க எல்லைகள்லாம் மேகங்கள் மாதிரி, அதனால தான் சன்னி சைடப். நார்மலாக இப்போ பெப்பர் போடணும், ஆனால் நம்ம பண்ணுறது biryani burger, அதனால மிளகாத்தூள் போடணும்.
அதனால மிளகாத்தூள் போடுறோம்.
அதே மாதிரி இதை அழகாக எடுத்து வைக்கணும். ஓகே,
சன்னி சைடு ஏதோ சூரியன் மாதிரி வரும்னு சொன்னீங்க. இது ஏதோ நிலா வழுக்கிட்டு போன மாதிரி இருக்கு.
இங்கே வா, இங்கே வாங்க. This is சூரியன். மேகம் கொஞ்சம் கலைஞ்சு தான் இருக்கும்.
ஓகே. இப்போ இத எதுல போடுவீங்க?
இது வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா burger மேலே போடுவோம்.
இப்போ இதுக்கு பேர் தான் மிசம்பிளா. ஒரு burger டப்புக்குன்னு எடுத்து வாங்கி சாப்பிட்றது பெருசு இல்லை, அதுக்குள்ளே எவ்வளோ ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்குன்னு பாருங்க. பர்கருக்கு ஒரு ஸ்பேர் ரெடி.
ம்.
அதுதான் நம்மளுடைய ஃப்ரைட் எக்.
ஓகே.
ஓகே,
ம். இதுதான் அந்த பேட்டி.
burger பேட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம். இது சப்பாத்தி மாதிரி தானே வைப்பாங்க.
இனிமே தான் ஆக்க போகிறேன் சப்பாத்தியா.
பாத்தீங்களா? நான் சாப்பிட்டுருக்கேன். அதனால எனக்கு தெரியுது.
எப்படி biryani burger, biryani மசாலா உள்ள பிரியாணிக்கான எல்லா விஷயத்தையும் சிக்கனுக்குள்ளே சேர்த்து அப்படியே ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான burger.
சூப்பர்.
இப்படி ஒரு ஒரு கடையிலும் biryani வந்து கவா கவான்னும். ஸோ இதை நீங்கள் வைக்கிறோம், ஸ்லோவாக கிரில் ஆகட்டும்.
இன்னும் கொஞ்ச நேரம் வேக வைக்கிறோம்.
இவனை இங்கே வைக்கிறோம். இது வந்து குக் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா ரெண்டுமே குக் ஆனது தான்.
சும்மா. ம்.
மிக்ஸ் ஆகணுன்றது ரொம்ப அவசியம். இப்போ burger பேட்டி ரெடி ஆகிடுச்சோ, சிக்கன் இங்கே ரெடி ஆகிடுச்சோ.
ம். இத பண்ணுக்குள்ள வை.
அந்த சீஸ் எடுமா, ரெண்டு பீஸ் சீஸ் எடுங்க டக்குன்னு. அப்படியே சாஸும் எடுங்க.
சீஸ் ஓபன் பண்ணிட்டாச்சா?
வேணாம் வேணாம், நான் தான் ஓப்பன் பண்ணுவேன்.
மயோனிஸ்.
இது மயனேஸா? இல்லை கேட்குறது மயனேஸா?
இது மயோனிஸ்ன்னு தானே சொன்னாங்க.
சீஸ் சாஸு சீஸ் சாஸுன்னு சீஸ் எல்லாம் போட்டு அடித்தேன்.
சரி, சீஸ் சாஸ்.
இந்த burger எனக்கு மட்டும்தான், யாருக்கும் தர மாட்டேன். ஓகே,
சீஸ் போட்டாச்சு.
சீஸ் இல்லை, சீஸ் சாஸ். இப்போ தான் சீஸ் போடுவோம். ஓகே, வாட்ச் பண்ணோம், க்ளோஸாக வாட்ச் பண்ணோம்.
இதுக்காகவே அடுத்த ஷோ வரும்போது ஃபுல் ஹோம்ஒர்க், கிரில்லிங், ட்ரையிங், கொதிக்க வைக்கிறது, காய வைக்கிறது எல்லாத்தையும் நீட்டா புரிஞ்சுக்கிட்டு வரேன். அப்போ இருக்கு.
இப்போ நெக்ஸ்ட்டு இவன் sandwich க்கு கரெக்டா? இப்போ எவ்வளோ தேவையோ அவ்வளோத்தை மட்டும் எடுத்துட்டு இது sandwich க்கு.
sandwich ஓட மிக்ஸ் பண்ணிக்கணும். பேசுறீங்களே தாண்டி ஒரு பீஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க.
இவன் டம்மி தான் போல் இருக்கு.
ஃபஸ்ட்டு கைமண குரூவுக்கு தான் எல்லாமே.
மிச்சாகி எனக்கு வரணும் இல்ல சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாததான். இப்போதான் அதிசய ஹர்ப் நீங்கள் கொடுத்ததையும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்க போகிறோம்.
ஹர்ப்ஸ்.
இது இன்னும் கொஞ்சம் அழகுக்கு அழகு சேர்க்குற மாதிரி, டேஸ்ட்டுக்கு டேஸ்ட் சேர்க்கும்.
ஓகே, புரிஞ்சு புரிஞ்சு.
புரியுதோ? அங்கே இன்னொரு சீஸ் இருக்கு, எடுங்க பார்ப்போம். அருமை அருமை, மிகச்சிறப்பு. ம், வெரி குட். இவனை இப்படி வைக்கிறோம்.
ஓகே,
இந்த மிக்சரை அப்படியே உள்ள அமுக்குறோம்.
சூப்பர். ஆ, அப்படியே sandwich போடுறோம்.
இன்கேஸ் யாருக்காவது இதுக்கு மேலே எக்கு வேணும்னு நினச்சாங்கன்னா they can do it. But இதில் வந்து நம்ம ஆல்ரெடி சீஸ் சாஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அதுவே கரெக்டாக தான் இருக்கும். எங்கே வெளில போய் ஷவர்மா வாங்கிக்கிட்டு ஒரு டவுட் வச்சுக்கிட்டு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு ஒரு டவுட்லேயே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக இப்படி சாப்பிட்டோன்னா சிறப்பாக இருக்கும். அடுத்து அப்படியே கட்டிங் போர்டில் வச்சு கட் பண்ணிட்டோன்னா இவன் வேலை முடிஞ்சிட்டான். அடுத்து burger burger கொடுங்க. burger அசம்பிள் பண்ணுவோமா? கொஞ்சம் சாஸோ மேலேயும் சாஸோ பாருங்க.
ம்.
ஆர்வத்தில் நிறைய சாஸ் sandwich உக்கு யூஸ் பண்ணிட்டேன்னா இது கம்மியாக இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஸ்பூனே விட மாட்டோம். சீஸ் சாஸுக்கு அதுவும் நல்லா இருக்கும், செம்மையாக.
ம். சரி. இதுல என்ன வைக்க போறோம்?
இதுலேயே இது பேட்டி வைக்குதோ,
பேட்டி இவன் எக்கு.
அவனும் தான் வரான், எல்லாம் உள்ளதான் வருவான். மின்ட்டு ரெஃப்ரெஷிங்காக இருப்பான் அதில் பிரியாணிக்கு. அதனால எல்லாத்துக்கும் மின்ட் யூஸ் பண்ணுதோம்.
ஓகே. உங்க ஏரியா சவுகார்பேட்டா?
நார்மலாக லெட்யூஸ் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக மின்ட் டைஜஷனுக்கு யூஸ் ஆகும்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என் என்னமாடா நீ?
பாருங்க, அப்படி
மின்ட்டு மேல பேட்டி வைக்குது, அது மேல எக் வைக்குது, ரெண்டு பேட்டி வைக்குது.
டபுள் பேட்டி கேள்விப்பட்டுக்கிறியா?
ம்.
ம்,
இப்பதான் பாக்குறேன்.
எப்படி இதுக்கும் மேலே வைக்கிது முட்டை.
இடம் பத்தலையா?
அப்படி இல்லை, வச்சவொடனே யாரும் எடுத்துகிட்டு போயிட மாட்டாங்கல்லன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இப்படி வச்சுட்டு
என்ன பார்த்தா திருடி மாதிரியா இருக்கு.
சச்சா இல்லவே இல்லை, கன்ஃபார்மாக அதுதான்.
பட் ஆனா நான் சா- சாப்பாடெல்லாம் எனக்கு பிடிச்சா திருடிடுவேன், கூச்சப்பட மாட்டேன்.
அப்புறம் இந்த பர்கரும் ரெடி ஆகிடுத்து, sandwich ரெடி ஆகிடுச்சு.
ம்.
ரெண்டுமே சாப்பிட்டு பார்த்தா முடிஞ்சது.
அதை போட்டு மூடி வச்சிருங்க.
அது மூடக்கூடாது, மூணுனா முட்டை உடையுது, அதனால அப்படியே எடுத்து சாப்பிடுது.
Okay, done.